வணக்கம் நண்பர்களே. கலைகளுக்கு பெயர் பெற்ற பூமி நம்முடைய பாரத பூமி. நம்முடைய பாரதத்திலே வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள் மிக அதிகமாக ஆலயங்களை பல்வேறு விதமான சிறந்த முறையில கட்டிடங்களை எல்லாம் கட்டி நமக்காக விட்டுட்டு போயிருக்கிறாங்க. நிறைய ஆலயங்கள் நம்மளை அப்படி பிரமிக்க வைக்கக்கூடியதாக இருக்கும். அங்க இருக்கக்கூடிய சிற்பங்கள், அங்க இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாமே நம்மளை அப்படி பிரமிக்க வைக்கக்கூடிய அளவுல இப்படிப்பட்ட திறமைகளோடு நம்முடைய முன்னோர்கள்லாம் இருந்திருக்கிறாங்களா அப்படின்னு கூட நம்மளை எல்லாம் யோசிக்க வைக்கும். அதுல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கக்கூடியது ராஜகோபுரங்கள். பல அடிகள், கிட்டத்தட்ட 100 அடி, 200 அடி, 200க்கும் மேற்பட்ட அடிகள்ல இருக்கக்கூடிய பழைய கால ராஜகோபுரங்கள் கூட இன்றைக்கு வரைக்கும் கம்பீரமாக இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்படி இந்த இந்தியா முழுவதுமே குறிப்பாக அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா இந்த மாதிரியான மாநிலங்கள்ல அதிக அளவிலான ராஜகோபுரங்கள் இருக்குது. இது மட்டும் இல்லாம நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு இந்த ராஜகோபுரங்கள் அப்படிங்கிறத மையமா வச்சு இன்னொரு ஒரு சிறப்பு உண்டு. அது என்ன அப்படின்னு சொன்னா, இந்தியாவிலேயே அதிக ராஜகோபுரங்கள் இருக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னா அது தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அளவிலான ராஜகோபுரங்களினுடைய எண்ணிக்கைகள் மற்ற மாநிலங்கள்ல அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய முன்னோர்கள் தமிழர்கள் அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவத்தினை இந்த ராஜகோபுரங்களை உருவாக்கக்கூடிய பணிகள்ல அவங்க சிறப்பாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நாம பார்க்கிறோம். இப்ப தமிழ்நாட்டுல அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உயரமான ராஜகோபுரம் எது அப்படின்னு சொன்னா அது திருச்சியில இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவில்ல இருக்கக்கூடிய ராஜகோபுரம் தான் தமிழ்நாட்டிலே மிகப்பெரியது அப்படின்னு கூட சொல்லப்படுது. ஆனால் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ராஜகோபுரம் அப்படிங்கிறதையும் தாண்டி ஏறத்தாழ இந்தியாவிலேயே மிகப்பெரிய ராஜகோபுரம் அப்படின்னா அதுவும் இந்த ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவில் தான். 236 அடிகள் உயரத்துல இருக்கக்கூடிய ஒரு ராஜகோபுரம் இந்த அரங்கநாதர் கோவிலினுடைய ராஜகோபுரம். இது தவிர பல ஆலயங்கள் தமிழகம் முழுவதுமே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம் ராஜகோபுரங்களோடு சேர்த்து. அதாவது இப்போ தஞ்சையில இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் ஆலயம், மதுரையில இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் ஆலயம், திருநெல்வேலி நெல்லையப்பர் ஆலயம், தென்காசியில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயம், இந்த எல்லா ஆலயங்கள்லையுமே இந்த ராஜகோபுரங்கள் மிக சிறப்பான வடிவமைப்புல கம்பீரமாக காட்சி கொடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். இத்தனை சிறப்பு மிக்கதாக இருக்கக்கூடிய ஆலயங்களை நம்முடைய முன்னோர்கள் உருவாக்குவதற்கான காரணங்கள் என்ன? இப்போ ஒரு கோவில் கட்டுறோம் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல ஒரு 4 செவரு உள்ள ஒரு தெய்வத்தை வச்சாச்சுன்னா அது கோவில் ஆயிருது. ஆனால் இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான சிற்பங்களை எல்லாம் சேர்த்து ராஜகோபுரங்கள் உருவாக்குவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுல இருக்கக்கூடிய ஒரு அறிவியல் நம்மளை அப்படி மெய் சிலிர்க்க வைக்கிறது. இந்த ராஜகோபுரங்களினுடைய உச்சியில வைக்கக்கூடிய கலசங்கள், செப்பு கலசங்கள் வைக்கப்படுகிறது. நம்ம பெரிய பெரிய ராஜகோபுரங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதுல 1 இல்லைன்னா 3 இல்லைன்னா 5 அல்லது 7 இப்படி ஒற்றைப்படை எண்ணிக்கையில இருக்கக்கூடிய செப்பு கலசங்கள் வந்து கோபுரத்தினுடைய உச்சியில வைக்கப்படுது. இது அந்த கோவில்ல கும்பாபிஷேகம் அப்படின்னு நடக்கும் பொழுது அந்த செப்பு கலசங்களை எல்லாம் அதுல வைக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த செப்பு கலசங்களுக்கு உள்ள பல தானியங்கள் அந்த செப்பு கலசம் முழுவதுமே நிரப்பப்படும். குறிப்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது வரகு தானியம் மிக அதிகமாக இந்த செப்பு கலசங்களுக்குள்ள வைக்கப்படுறதை நம்ம வந்து பார்க்கிறோம். இப்போ இந்த ராஜகோபுரங்களுக்கு மேல செப்பு கலசங்கள் வைக்கப்படுவதற்கான காரணம் என்ன? அந்த செப்பு கலசங்களுக்கு உள்ள வரகு என்கிற தானியம் அதிகமாக வைக்கப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நாம தேடும் பொழுது நமக்கு கிடைச்ச தகவல்கள் என்ன அப்படின்னு சொன்னா, வரகு அப்படிங்கக்கூடிய அந்த தானியம் வந்து விவசாயத்துல பயிர் செய்வதற்காக பயன்படுத்தக்கூடியது. ஒரு இயற்கை பேரிடர்களோ அல்லது வெள்ளமோ ஏதாவது ஒரு பெருமையான இயற்கை பேரிடர்கள் ஏதாவது வரும் பொழுது இந்த உலகமே அழியக்கூடிய ஒரு நிலை வருது அப்படின்னா கூட ஏறத்தாழ பயிர் வகைகளோ விவசாய நிலப்பரப்பு எல்லாமே ஏதோ ஒரு வெள்ளக்காடாக அழிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னா மேற்கொண்டு பயிர் செய்வதற்கு, மேற்கொண்டு விவசாயம் செய்வதற்கு விதைகள் வந்து நமக்கு வேணும். அப்படிப்பட்ட விதைகள் எல்லாமே பூமியில இருக்கக்கூடிய விதைகள் எல்லாமே பெருவாரியான வெள்ளங்கள் வரும்போது அது அழிக்கப்படும். அப்போ அந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல இந்த ராஜகோபுரங்களினுடைய உச்சியில இருக்கக்கூடிய அந்த செப்பு கலசங்கள்ல இருக்கக்கூடிய வரகு அப்படிங்கக்கூடிய தானியத்தை நாம மேற்கொண்டு விவசாயம் செய்வதற்காக பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு அறிவியல் பூர்வமான உண்மையுடன் தான் இப்படிப்பட்ட ராஜகோபுரங்களுக்கு மேல நம்மளுடைய முன்னோர்கள் செப்பு கலசங்களுக்கு உள்ள வரகு அப்படிங்கிற தானியத்தை வச்சிருக்கிறாங்க. இந்த வரகு அப்படிங்கக்கூடிய இந்த தானியம் வந்து செப்பு கலசங்களுக்கு உள்ள இருக்கும் பொழுது 12 ஆண்டுகள் வரைக்கும் எந்த விதத்திலையுமே இது கெட்டு போகவே செய்யாது. 12 ஆண்டுகள் வரையில் நாம அந்த வரகு அப்படிங்கக்கூடிய தானியத்தை பயன்படுத்தி விவசாயம் பண்ணலாம். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த வரகு அப்படிங்கக்கூடிய தானியம் கெட்டு போயிரும் அப்படிங்கிறதுனால தான் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கோவில்கள்ல கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது நடத்தி அங்கு இருக்கக்கூடிய அந்த செப்பு கலசங்கள்ல இருக்கக்கூடிய தானியங்களை மாற்றி புதிய தானியங்கள் வைக்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வும் நடந்துட்டு வர்றதை நம்ம பார்க்கிறோம். இப்படி விவசாயம் அப்படிங்கிறதுக்கு பிற்காலத்துல எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு நோக்கத்திற்காக இந்த செப்பு கலசங்களுக்குள்ள வரகு தானியம் வைக்கப்படுகிறது. இது போக இன்னொரு ஒரு காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பெருவாரியாக ஏற்படக்கூடிய இடி மின்னல். இந்த மாதிரியான இடி மின்னல்கள்லாம் ஏற்படும் பொழுது அந்த இடி மின்னல்கள் வந்து பெரும்பாலும் மரங்களை வந்து அதிகமாக தாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த உயரமான கோபுரங்கள்ல இருக்கக்கூடிய அந்த செப்பு கலசங்கள் வந்து இடியை தன்னை நோக்கி இழுத்து கொள்ளும். அதே நேரத்துல அந்த செப்பு கலசங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய தானியங்கள் வந்து அந்த இடி மின்னலால அந்த கோபுரத்திற்கும் அந்த கோபுரத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் எந்த விதமான சேதங்களும் ஏற்படாத வண்ணம் தடுப்பதற்காகவும் இப்படிப்பட்ட நிலைகளை எல்லாம் வைத்திருக்கிறார்கள். அந்த இடி மின்னலால எத்தகைய பாதிப்புகளுமே வரக்கூடாது அப்படிங்கக்கூடிய காரணத்துக்காகவும் இப்படி உயரமான ராஜகோபுரங்களை எழுப்பி அதன் மேல செப்பு கலசங்களை வைக்கக்கூடிய நிகழ்வுகளையும் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து செய்திருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். அந்த காலத்துல இருந்த மக்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அறிவியல் பூர்வமான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது நமக்கே அது ஒரு மிகுந்த ஆச்சரியமாக இருக்கிறதை நம்ம வந்து பார்க்கிறோம். இது மட்டும் இல்ல, நம்முடைய கலாச்சாரங்கள்ல எந்தெந்த வழிமுறைகளை எல்லாம் நாம பின்பற்றிக்கிட்டு இருக்கிறோமோ அது எல்லாமே ஏதோ ஒரு அறிவியல் காரணம் கண்டிப்பாக அதுக்குள்ள இருக்கும். ஆனால் பிற்கால சந்ததியினருக்கு வந்து அதை வந்து எடுத்து சொல்றதுக்கு முடியாம இருக்கக்கூடிய நேரங்கள்ல தான் அந்த பழைய விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது அது வந்து நமக்கு வந்து ஒரு மூட நம்பிக்கையாக தெரிகிறது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். ஒரு கோவில்ல கூட ஒரு கும்பாபிஷேகம் நடந்துகிட்டு இருக்குது. அந்த கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது அந்த செப்பு கலசங்கள் வந்து மாற்றி அமைக்கப்படுது. பழைய தானியங்கள்லாம் எடுத்துட்டு புதிய தானியம் வந்து வைக்கப்படுது. அப்ப அந்த இடத்துல ஒரு சின்ன பையன் அந்த பெரியவர்கிட்ட கேட்கிறாங்க, எதனால இந்த மாதிரியான தானியம் எல்லாம் இந்த செப்பு கலசங்களுக்குள்ள வைக்கப்படுது அப்படின்னு கேட்கும்போது, அது ஒரு சாஸ்திரம், அந்த மாதிரி வச்சாதான் சாமி வந்து இந்த செப்பு கலசத்துக்கு உள்ள வரும், அப்படின்னா தான் இந்த கருவறைக்குள்ள சாமி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி விவரம் தெரியாம ஒரு விஷயங்கள் சொல்லும் பொழுது அப்ப பார்க்கிற ஆள்களுக்கு அது ஒரு மூட நம்பிக்கையான விஷயமா தெரியும். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு பல்வேறு விதமான மர்மங்களும் அறிவியல் காரணங்களும் அந்த செப்பு கலசங்களுக்கு பின்னாடியும் அந்த கோபுரங்களுக்கு பின்னாடியும் இருக்குது அப்படிங்கிறத நாம வந்து உணரணும். இது போக நிறைய தகவல்கள் இருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு விதமான தகவல்களை நாம வந்து நம்மளுடைய பதிவுல பார்க்கலாம். நன்றி.